அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் நிர்மல்குமார், வடசென்னை ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய தலைப்புகள் பார்த்தீங்கன்னா, சாலை வந்து அளவுகோல் வைத்து நம்ம ஏ.வ.வேலு அவர் செய்தது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு டீம் வந்து அளவுகோல் வச்சு வேலை செய்யுது, ஒரு டீம் வந்து தர்மகோலை வச்சு வேலை செய்யுது, ஒரு டீம் வந்து ஊன்றுகோலை வச்சு வேலை செய்யுது, இன்னொரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கோலை வச்சு வேலை செய்யுது. இவர்கள் செயற்கைக்கோள் அளவிற்கு தனதை ஏற்படுத்தி கொள்கிறார் போல. செயற்கைக்கோள் எப்படி வந்து ஒரு உலகத்தையே வந்து கைக்கோள் வச்சு வைத்து சொல்லுமோ அதே போன்ற இவர்கள் வந்து சிறிய சிறிய விஷயத்தை வைத்து பெரிய அளவில் இவர்கள் செய்கிறார்கள். இன்றைய கால சாலை வந்து மிக முக்கிய பங்காக இருக்கிறது. அது மட்டுமின்றி இப்பொழுது இந்த சாலை விரிவாக்கம் என்பது பல விஷயங்கள் வெளியே வந்துள்ளது. அதில் ஏற்பட்ட லஞ்சம் மற்றும் இது மட்டுமின்றி சாலை அமைக்கும் பணியில் பல முறைகேடுகளும் ஏற்படுத்தியிருக்காங்க. அங்குள்ள விவசாய நிலையங்கள், இந்த 4 வழி சாலைகளை அகலப்படுத்தும் போது பல விவசாய நிலையங்கள் வந்து மிக குறைந்த விலையில் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பல முறைகேடுகளும் இதில் நடைபெற்று இருக்கிறது. இதனை வந்து அந்த அரசாங்கமும் சரி, அங்குள்ள அமைச்சர்களும் சரி, இது எல்லாருமே வந்து மக்களை கொள்ளையடித்து அதன் மூலியமா வந்து ஆதாயம் காண்பதே இவர்களுக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. ஏனென்றால் விவசாயிகளையும் விவசாய நிலையங்களையும் அழித்து இந்த அரசாங்கம் வந்து மிகவும் அதிக அளவில் செயல்பட்டு இருக்கிறது. சாலைகள் என்பது விபத்துகள் உண்டாக்க அளவிற்கு ஏற்படுத்துவதற்காக சாலைகள் வந்து நம்ம புதுசு புதுசாக டெண்டர் விட்டு சாலைகள் அமைக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சாலைகள் பார்த்தீங்கன்னா 10-15 நாள் கூட தாங்க மாட்டேங்கிறது. பல கனகர வாகனங்கள் சாலைகள் செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் செல்லும் பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த தார் வந்து அதிக அளவு வந்து பிளவடைந்து விபத்துகள் வந்து உண்டாகிறது. வாகன ஓட்டிகள் வாகனத்தினால் அதில் ஏற்படும் விபத்துகளுக்கு இணையாக சாலைகளும் மூலியமாகவும் நிறைய விபத்துகள் ஏற்படுகிறது. ஸோ சாலைகள் வந்து இன்னும் வருங்கால சன்னதியிலோ வருங்கால ஆட்சியிலோ வந்து சாலைகள் மூலியமா விவசாயிகளுக்கு ஒரு நல்ல விலைகளும் கொடுக்கணும். அதே போன்று தரமான சாலைகளும் வந்து அமைக்க வேண்டும் என்றது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றிகள், வணக்கம்.